சிறு வயதிலிருந்து Kamarajar ஐயாவோட வாழ்க்கையை மாற்றின ஒரு அழகான வரி தெரியுமா உங்களுக்கு? எல்லாம் நாளைக்கு சரியாயிடும். இது Kamarajar ஐயாவோட பாட்டி அவர் Kamarajar ஐயா வருத்தமாக இருந்த போதெல்லாம் சொன்ன ஒரு அழகான வரி இது. என்ன ஒரு கஷ்டம்னாலும் Kamarajar ஐயா தன்னோட அம்மா அப்பா கிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடி முதன் முதல்ல ஓடி வந்து சொன்ன ஆள் Kamarajar ஐயாவோட பாட்டி தான். காரணம், அவர் தன்னோட குறைகளை சொல்கிறதுக்கு முன்னாடியே பாட்டிக்கிட்ட இருந்து ஆறுதலான வார்த்தைகள் வரும். எல்லாம் நாளைக்கு சரியாயிடும் ஐயா, நீ ஒன்றும் கவலைப்படாத, கடவுள் எல்லாத்தையும் பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லி Kamarajar ஐயா நம்பிக்கை கொடுத்தாங்களாம். Kamarajar ஐயா கடவுளை நம்பினதை விட அவங்க பாட்டியை நம்பினது தான் அதிகம். காரணம், பாட்டியோட அரவணைப்பு, பாசமான வார்த்தைகள். எப்போ கவலைன்னு போனாலும் எல்லா நாளைக்கு காலையில் சரியாயிடும்யா, நீ நிம்மதியாக போய் தூங்குன்னு சொன்ன அந்த ஆறுதலான வரிகள். Kamarajar ஐயா இதை பல முறை பயன்படுத்தியிருக்கிறாங்க. Kamarajar ஐயாவோட வாழ்க்கை இவ்வளவு அழகானதுக்கு காரணம் எல்லா நாளைக்கு சரியாயிடும்ங்கிற அந்த நம்பிக்கை. யோசனை பண்ணி பாருங்களேன். இன்னைக்கு ஒரு விஷயம் நாம் நடக்கணும்னு நினைக்கிறோம், அது நடக்காமல் இருக்குது, பயங்கர வருத்தமாக இருக்கும். கண்டிப்பாக அது நாளைக்கு நடக்கும்ன்ற நம்பிக்கை நம்ம கிட்ட இல்லை. ஆனால் Kamarajar ஐயா கிட்ட இன்னைக்கு ஒரு பிரச்சனை முடியலன்னா எல்லா நாளைக்கு சரியாயிடும்னு அவங்க பாட்டி சொன்ன வார்த்தை ஞாபகம் வந்தது. ஆனால் Kamarajar ஐயா அதுக்காக முயற்சி பண்ணாமல் இல்லை, எல்லா வேலைகளையும் முடிக்க முயற்சி பண்ணுவாங்க. மனசுல எந்த கவலையும் இல்லாமல் நிம்மதியாக அவங்க தூங்குனதுக்கு காரணம் பாட்டி சொன்ன இந்த ஒரு வரிதாங்க. எல்லாம் நாளைக்கு சரியாயிடும்யா அப்படின்னு Kamarajar ஐயாவுக்கு அவங்க பாட்டி சொன்னது கேட்குமா? அதுதான் அந்த நிறைய பிரச்சனைகளுக்கான தீர்வுன்னு ஒரு முறை வைரவன் கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. Kamarajar ஐயா கவலை இல்லாமல் நிம்மதியாக தூங்குனதுக்கு காரணம் கூட அந்த ஒரு வரிதாங்க. எல்லாம் நாளைக்கு சரியாயிடும் ஐயா அப்படிங்கிற அந்த பாட்டியோட வரிகள். Kamarajar ஐயா நல்ல மனிதர்.